தொழில் அமைப்புகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னம் வாயிலாக அந்த லக்னத்தோடு தொடர்படக்கூடிய தொழில் அமைப்பு பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னமும் தொழில் அமைப்பும். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார். பொதுவாக தொழில்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி என்பதால் அவர் சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை பெற்று பலமாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்து அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனாதிபதியே சனியே பாதகாதிபதியாகவும் இருப்பதால் வேலையாட்களிடமும் ஸ்பெகுலேஷன் சார்ந்த தொழில் விஷயங்களிலும் முதலீடு செய்கின்ற போது முன்னெச்சரிக்கையுடன் இருந்து நிலையான விஷயங்களில் மட்டும் முதலீடு செய்தால் லாபங்களை அடைய முடியும். 10ஆம் அதிபதி சனி பலமாக அமையப்பெற்று சுபர் பார்வையுடன் இருந்தால் இரும்பு இயந்திரங்கள், வண்டி வாகனங்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் தொழில், கடின உடல் உழைப்பு சார்ந்த தொழில்கள் போன்றவற்றை செய்ய நேரிடும். சனி சுக்கிரனுடனும் புதனும் சேர்ந்தால், சனி சுக்கிரனுடன் புதனும் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் யோகம், பலரை நிர்வாகம் செய்து சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். அது மட்டுமன்றி வணிகம், வியாபாரம், ஏஜென்சி கமிஷன் தொடர்புடைய தொழில்களும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். சனி பகவானுடன் குரு சேர்க்கை பெற்று பலமாக இருந்தால் வெளியூர், வெளிநாட்டு தொடர்புடையவைகளாலும் கொடுக்கல் வாங்கல், ஏஜென்சி கமிஷன் போன்றவற்றாலும் சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டாகும். இது மட்டுமன்றி மற்றவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கும் துறை, வக்கீல் பணி, நீதித்துறை, இன்சூரன்ஸ் போன்றவைகளில் சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டாகும். குரு பகவானுக்கு 10ஆம் வீடு நீசஸ்தானம் என்பதால் குரு வக்கிரம் பெற்றிருந்தாலோ உடன் சனி அமைந்திருந்தாலோ மட்டும்தான் கௌரவமான பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மேற்கூறியவாறு குரு அமைய பெற்று புதனுடன் இணைந்திருந்தால் பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர், பேராசிரியர்களாக பணிபுரியக்கூடிய வாய்ப்பு, மற்றவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவதில் வல்லவராக விளங்கக்கூடிய வாய்ப்பு, வங்கி பணி போன்றவற்றின் மூலம் சம்பாதிக்க முடியும்.
மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய்க்கு 10ஆம் வீடு உச்சஸ்தானமாகும். செவ்வாய் 10இல் அமைந்து உச்சம் திக்பலம் பெற்றிருந்தால் மிக சிறந்த நிர்வாகியாக விளங்கக்கூடிய அமைப்பு, போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு, பேருந்து, ரயில்வே துறை போன்றவற்றில் உயர் பதவிகளை வகிக்கும் அமைப்பு, அதிகாரமிக்க பதவிகளை அடையும் வாய்ப்புண்டாகும். செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்றிருந்தால் அரசு சார்ந்த துறைகளில் சம்பாதிக்கும் அமைப்பை கொடுக்கும். உடன் சனியும் பலம் பெற்றிருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர் பதவிகள் தேடி வரும். 10இல் செவ்வாய் அல்லது சூரியன் அமைய பெற்று உடன் சந்திரன், ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றால் மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புண்டாகும். சூரியன் செவ்வாயுடன் குரு சேர்க்கை அல்லது பார்வையில் இருந்தால் கௌரவமான உத்தியோகம் கிடைக்கும். சனி பகவான் ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றால் வாழ்வில் பல்வேறு வகையில் சோதனைகள், சட்ட சிக்கல்கள் நிறைந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புண்டாகும். அதிலும் சுபர் பார்வையின்றி இருந்தால் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கும் அவல நிலை உண்டாகும். சனி பகவான் பலமிழந்திருந்தால் நிலையான வேலை, நல்ல வருமானம் இல்லாமல் பல்வேறு துறைகளில் கடைநிலை ஊழியராக பணிபுரியும் நிலை, அடிமை தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ரிஷப லக்னமும் தொழில் அமைப்பும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார். சனி 9, 10க்கு அதிபதியாகி தர்மகர்மாதிபதி என்பதாலும் லக்னாதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் என்பதாலும் மிகச்சிறந்த யோகக்காரன் ஆவார். ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி ஆட்சி உச்சம் பெற்றோ திரிகோண ஸ்தானங்களில் அமைய பெற்றோ இருந்தால் கௌரவமான பதவிகளை வகிக்கும் யோகம், அதன் மூலம் நிலையான வருமானம் உண்டாகும். சனி பலம் பெற்று சுக்கிரன், புதன் போன்ற நட்பு கிரகங்களின் சேர்க்கையுடன் இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், நிலையான வருமானம், ஒரு சிறந்த முதலாளியாகி பலருக்கு வேலை கொடுக்கும் யோகம் உண்டாகும். மேற்கூறிய கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தின் தசை நடைபெற்றால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு சம்பாதிக்கும் வாய்ப்பு, சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய யோகமும் உண்டாகும். 10ஆம் அதிபதி சனி என்பதனால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், எந்திரங்கள், வேலையாட்களை வைத்து தொழில் செய்யும் அமைப்பு, பழைய பொருட்களை வாங்கி விற்பதன் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். சனி பகவான் சுக்கிரனின் சேர்க்கையை பெற்றால் வண்டி வாகனங்கள் மூலமும் டிராவல்ஸ் போன்றவற்றிலும் பெண்கள் உபயோகிக்கும் அழகு சாதன பொருட்கள் விற்பனை, கட்டிடத் துறைகளில் சாதிக்கும் அமைப்பு உண்டாகும்.
ரிஷப லக்னாதிபதி சுக்கிரன் சந்திரனின் சேர்க்கை பெற்று இந்த இரு கிரகங்களில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றாலும் பரிவர்த்தனை பெற்றாலும் கலை, இசை, சங்கீதம், சினிமா போன்ற துறைகளில் தங்களை ஈடுபடுத்தி சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நல்ல வருவாய் அமையும். சனி பகவான் புதன் சேர்க்கை பெற்றிருந்தால் சொந்தமாக வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு, சிறந்த வியாபாரியாக செயல்பட்டு வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இது மட்டுமன்றி கணிதம், கம்ப்யூட்டர், பங்கு சந்தை போன்ற துறைகளிலும் ஈடுபாடு உண்டாகும். புதன் 10இல் அமைய பெற்று குரு சேர்க்கை பெற்றால் சிறந்த அறிவாளியாக விளங்கி மற்றவர்களை வழி நடத்துவது, ஆலோசனை கூறுவது, தாங்கள் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் தொழில் போன்றவற்றின் மூலம் சம்பாதிக்கும் வாய்ப்பு அமையும். சனி பகவான் குரு சேர்க்கையுடன் இருந்தால் ஏஜென்சி கமிஷன் சார்ந்த வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் ஈடுபட்டு சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் செவ்வாய் சேர்க்கையுடன் இருந்தால் கூட்டு தொழில் செய்யும் அமைப்பு, பூமி, மனை போன்றவற்றால் சம்பாதிக்கும் வாய்ப்பு, அதிலும் சுக்கிரனுடன் இருந்தால் கட்டிடங்களை கட்டி விற்கும் துறை, கட்டிட வல்லுநராக விளங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சனி செவ்வாய் இணைந்து உடன் சந்திரன் அல்லது ராகு இருந்தாலும் அல்லது ரிஷப லக்னத்துக்கு 9, 12 ராகு பகவான் அமைய பெற்றாலும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில், கடல் கடந்து அயல் நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் வாய்ப்புண்டாகும். சனி பகவான் ராகு சேர்க்கை பெற்று சாதகமான ஸ்தானங்களில் அமைய பெற்றால் எதிர்பாராத திடீர் யோகங்களும், அதிலும் குறிப்பாக பல்வேறு மறைமுக தொழில்களில் ஈடுபட்டு கோடி கோடியாக சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். அதுவே பலவீனமாக அமைந்துவிட்டால் ஒரு நிலையான வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அடிமையாக வேலை செய்யக்கூடிய அனுகூலமற்ற சூழ்நிலை உண்டாகும். 10ஆம் அதிபதி சனி பகவானுக்கு சூரியன், செவ்வாய் போன்றோர் பகை கிரகம் என்பதால் அரசு துறையில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். அதாவது 10ஆம் அதிபதி சனி பகவானுக்கு சூரியன், செவ்வாய் போன்றோர் பகை கிரகங்கள், எதிரிகள் என்பதனால் அரசு துறையில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். கும்பராசி 10ஆம் வீடாக அமையும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் அமைந்து விடாமல் செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்திலோ குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியிலோ அமைந்திருந்தால் அரசு, அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய அமைப்பு, அதிலும் குரு பார்வையுடன் அமைந்திருந்தால் உயர் பதவிகள், அரசு துறையில் பதவி வகிக்கும் யோகம் உண்டாகும். சூரியன், செவ்வாய், சனியுடன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இருந்தாலும் அரசு வழியில் நல்ல பணியினை அடைய முடியும். சூரியன், செவ்வாய் பலம் பெற்று உடன் சந்திரனோ ராகுவோ இருந்தால் மருத்துவத்துறையில் சாதிக்கும் வாய்ப்பு உண்டாகும்.